தினம் நான்கு கப் டீ,காபி குடிப்பீங்களா? அப்போ கேன்சர் வர வாய்ப்பிருக்கா இல்லை? உண்மை இதோ. காபி, டீ குடிக்கும் பழக்கம் உடலுக்கு நல்லதா கெட்டதா என்கிற விவாதம் தொடர்ந்து பல காலமாக இருந்து வருவதுதான். ஆனால் காபி, டீ குடிப்பதன் மூலம் தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் ஆபத்து குறைவதாக சமீபத்திய ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த ஆய்வு குறிப்பிடுவது என்ன? டீ காபியை எப்படி எடுத்துக் கொண்டால் அந்த ஆபத்தை குறைக்க முடியும் என்பது பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். காபி, டீ அதிகமாக குடிப்பது பித்தத்தை அதிகப்படுத்தும், ஜீரணத்தை பாதிக்கும், பசியை கட்டுப்படுத்தும், கலோரி அளவை கூட்டும், இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தும் உள்ளிட்ட பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் சமீபத்தில் வெளிவந்த ஆய்வு சரியான முறையில் சரியான அளவில் டீ, காபியை எடுத்துக் கொள்வதன் மூலம் கழுத்து புற்றுநோய் வரை பல முக்கியமான பிரச்சினைகளை சரிசெய்ய முடியும் என்று தெரிவிக்கிறது. தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் உலக அளவில் பொதுவாக பாதிக்கப்படும் புற்றுநோய் வகைகளில் இந்த தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் ஏழாவது இடத்தில் இருக்கிறது. குறிப்பாக குறைந்த மற்றும் மிதமான வருமானம் உடைய நாடுகளில் இந்த புற்றுநோய் விகிதங்கள் அதிகரித்து வருகின்றன. உலகின் வெவ்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட பதினான்கு ஆய்வுகளில் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் காபி, டீ குடிக்காதவர்களைக் காட்டிலும் ஒரு நாளைக்கு நான்கு கப் காபிக்கு மேல் குடிப்பவர்களுக்கு தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆபத்து பதினேழு சதவீதம் அளவு குறைவாக இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல தொண்டை புற்றுநோயும் இருபத்திரண்டு சதவீதம் குறைவாகிறது. மேலும் மூன்று டு நான்கு கப் காஃபினேட்டட் பானங்கள் குடிப்பதால் தொண்டையின் அடிப்பகுதியில் ஒருவகை புற்றுநோயான ஹைப்போபானிஜியல் புற்றுநோய் வருவதற்கான ஆபத்தும் நாற்பத்தொன்று சதவிகிதம் குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. காபி மலரும் டீ குடிப்பதால் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முடியும் என்று இதற்கு முன்பே சில ஆய்வுகள் ஏற்கனவே வெளிவந்திருக்கின்றன. ஆனாலும் ஹன்ஸ்மேன் கேன்சர் இன்ஸ்டிடியூட் மற்றும் யூனிவர்சிட்டி ஆப் மெடிசின் நடத்திய இந்த ஆய்வில் குறிப்பிட்ட ஆய்வானது நேரடியாக கழுத்து மற்றும் தலை புற்றுநோயை மட்டுமின்றி அதன் அருகிலுள்ள அதோடு தொடர்புடைய பகுதிகளில் இருக்கும் மாறுபட்ட விளைவுகளையும் கூட எதிர்கொள்ள முடியும் என்று தெரிய வந்திருக்கிறது. ஒரே ஆய்வின் தரவுகளை மட்டுமே வைத்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை. வெவ்வேறு விஞ்ஞானிகளின் கூட்டு முயற்சியால் நிகழ்த்தப்பட்ட பதினான்கு ஆய்வுகளின் பகுப்பு இது. கழுத்து மற்றும் தலை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தெட்டு பேரின் தரவுகளுடன் புற்றுநோய் அல்லாத பதினைந்து எழுநூற்று எண்பத்தி மூன்று பேரின் தரவுகளோடு சேர்த்து ஒப்பிடப்பட்டது.
இதில் பங்கேற்றவர்கள் காஃபின் பானங்கள் குடிப்பவர்கள், காஃபின் நீக்கப்பட்ட காபி மற்றும் தேநீர் டீ குடிப்பவர்கள் என்கிற நிலையில் பாகுபாடு செய்யப்பட்டது. இறுதியாக இந்த ஆய்வு முடிவில்தான் டீ, காபி குடிப்பவர்களுக்கு ஹைப்போ பானேஜியல் புற்றுநோயுடன் தொடர்புடைய வாய்ப்பு இருபத்தொன்பது சதவீதம் குறைவாக இருக்கிறது. தினமும் ஒரு கப் அல்லது அதற்கும் குறைவான அளவு தேநீர் குடிப்பவர்களுக்கு தலை மற்றும் கழுத்து புற்றுநோயின் அபாயம் ஒன்பது சதவீதம் குறைவாக இருப்பதும் ஹைப்போபார்ஜியல் புற்றுநோயின் அபாயம் இருபத்தேழு சதவீதம் குறைவு என்றும் தெரிய வருகிறது.